வந்து கை கால் தூக்க முடியாமல் இருக்கும், கை கால் வராமல் கூட இருக்கும், டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகிருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, பேக் பெயின், கால் பெயின், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு 15 நிமிஷத்தில் தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது கையை தூக்க முடியாமல் வந்தாங்க, அதாவது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இல்லைங்களா, கையை தூக்க முடியாமல் வந்தாங்க.
ஆமாம்,
இப்போது எப்படி இருக்குன்றதை கேட்டலாம். எப்படி இருக்குங்கம்மா?
ഇപ്പോൾ കൈ സുഖമുണ്ട്.
கையை தூக்க முடியுது?
ആ ആ.
தூக்குங்க, எவ்வளோ தூரம் தூக்குறீங்க பார்க்கலாம்.
ഒന്ന് പൊന്തിച്ച് കാണിച്ചു.
ரைட், ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு?
ഫസ്റ്റ് ഇങ്ങനെ പൊന്തൂലേനു. ആ.
இவ்வளோ தான் தூக்க முடிஞ்சுச்சு. மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்போமா?
ஆமாம் ஆமாம், மேக்ஸிமம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் அதே போதும். இந்த மாதிரி வியாதிக்கெல்லாம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ட்ரீட்மெண்ட்டு போதும்.
ஓகே
இங்கே பெட்டெல்லாம் சொல்கிறாங்க இந்த போனை.
ஓகே.
இந்த பெட்டெல்லாம் வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு இந்த போனும் இதுக்கு ரெண்டு கேப் இருக்குல்ல, இதுக்குள்ளே ACL, டெண்டனு, PCL, MCL அப்படிலாம் இருக்குது, லிகமெண்ட்ஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருச்சுன்னா அவருக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கும்.
வந்தால் வலி நிரந்தரமாக போகுமா?
ஆமாம்,
அதுதான் விஷயம். அது மாதிரி தான் கேட்குறாங்க. அது எப்படி?
சரி, அது Good question. அது எப்படின்னா,
Hi friends, welcome to yummy vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே வந்துருக்கோம்னா, அதாவது kerala Tirur தான் வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இன்றைக்கி எதுக்காகனு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல் ஆகக்கூடிய ஒரு வீடியோ. என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து கை கால் தூக்க முடியாமல் இருக்கும், கை கால் வராமல் கூட இருக்கும், டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகிருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, பேக் பெயின், கால் பெயின், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு 15 நிமிஷத்தில் தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது varmakalai மூலியமாகவே இவங்க வர்மத்தில் ஸ்பெஷாலிட்டி. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம என்னதான் நிறைய மாத்திரை மருந்துகள் இருந்தாலுமே, ஆங்கில மருத்துவத்துக்கு போயிருந்தாலுமே, இந்த மாதிரி varmakalaiயில் ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ரெடி பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்பெஷலோடு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட என்ன பண்ணுறாங்க, என்னென்ன பிரச்சனைகளை தீர்வு கொடுக்குறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து நிரந்தர தீர்வாக இல்லையான்றதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் யூஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக இந்த இடத்த எதுக்காக சூஸ் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெளி மாநிலம் வெளியூர்லேருந்து நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. அதாவது அவங்களுடைய ரெஃபரன்ஸ் மூலியமாக, அதாவது உங்களுடைய ரெஃபரன்ஸ் மூலியமாக இந்த இடத்துக்கு வந்தால் என்ன காரணம்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, இந்த மாதிரி பண்ணுறாங்க, நேரில் போய் எனக்கு விசாரித்து ஒரு வீடியோ சொல்லுங்கள், ரிவீல் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இடமா தான் நம்ம கொடுக்க முடியும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம விசாரிப்போம், என்ன பண்ணுறாங்க, உங்கள் படிப்பில் ஆகட்டும் சரி, மருத்துவத்தில் ஆகட்டும் சரி, எந்த மாதிரி ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க, யார் யாருக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, அது போக சில பல ரிவ்யூஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். என்ன காரணம்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது இந்த மாதிரி இருக்கலாம், கை கால் தூக்க முடியாமல் இருக்கலாம், கை கால் வராமல் இருக்கலாம், நிறைய செலவுகள் பண்ணி அது இன்னும் க்யூர் ஆகாமல் கூட இருக்கலாம். பட் ஆனால் இங்கே வந்தால் பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்குன்றது என்னுடைய நம்பிக்கை. ஸோ பார்ப்போம் எப்படி என்ன நம்ம உள்ள என்ட்ரு ஐட்டம். அதாவது நம்ம ஃபைசல் ப்ரோ எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்குங்க, ரொம்ப நன்றி.
சூப்பராக இருக்கிறீங்களா? அதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது எந்த வித மாத்திரை மருந்து இல்லாமல் தன்னுடைய மருத்துவத்தின் அடிப்படையில், அதாவது வர்ம சிகிச்சையின் அடிப்படையில் க்யூர் பண்ணுறார் ஒரு 10 நிமிஷத்தில். ஓகேங்களா? என்ன காரணம்னா நிறைய பேருக்கு கால் வலி இருக்கும், இடுப்பலி இருக்கும், இடுப்பலி சார்ந்து எல்லாமே வலிகளும் வரும். ஓகேங்களா? அதாவது பக்கவாதம் முதற்கொண்டு பார்த்துட்டு இருக்காரு. எப்படி இருக்கீங்க பிரதர்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஸோ நம்ம இடம் எங்கே இருக்குது?
இது வந்து கேரளாவில் மலப்புரம் டிஸ்ட்ரிக்கு தான், tirur தான் சிட்டி பேர்.
ஓகே,
திருவூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இங்கே அப்ராக்சிமேட்டாக ஒரு 4 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
பக்கம்தான்.
பக்கம்தான்.
ஓகே, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
இங்கே வந்து நம்ம மெடிசின் வந்து ஆயுர்வேதிக் மெடிசின் தான்.
ம்,
ஆயுர்வேதிக் கிளினிக் இது பேசிக்கலி. நம்ம வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து வர்மா தான், வர்மா கலை பண்ணுறது.
வருமா.
அதான் பேசிக்கலி இந்த வர்மா கலையில் 37 ட்ரீட்மெண்ட் ஐட்டம், அதர் ஐட்டம்ஸ் நம்ம இந்த பலவேறு இடத்துல உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபேமஸான இந்த மெத்தடுகளும் நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணுறது. ஆனால் எப்படின்னா ஒரு ஆள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வலி வந்துருச்சுன்னா நம்ம ஒரு கிளினிக்கில் போவோம். அங்கே அது முடியல, 2 வாரத்துக்கு மாத்திரை சாப்பிட்டு அது க்யூர் ஆகலைன்னா நெக்ஸ்ட்டு பார்ப்போம். அப்புறம் வந்து அக்யூபஞ்சரு, இல்லை அக்யூப்ரெஷரு, இல்லை வேறு ஏதோ ட்ரீட்மெண்ட்டு, இதெல்லாம் மாறி மாறி வர்மா பார்ப்போம். அதில் வேறு ஏதோ பார்ப்போம், மசாஜ் பார்ப்போம், இதெல்லாம் பார்ப்போம். அதுக்குள்ளே வேறு எனர்ஜி, டைமு, மணி எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம ட்ரீட்மெண்ட் எப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு கோம்போ பண்ணுறது, நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி.
அதாவது எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் அதெல்லாம் படிச்சிட்டிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் படிச்சிருக்கோம்.
படித்து முடித்து ஒரு கோர்வையாக இவர் ஒரு ட்ரீட்மெண்ட் அதுலேருந்து ஒரு இது ஸ்பெஷலிஸ்டாக கொடுத்துட்டு இருக்கார்.
ஆமாம், ஸ்பெஷலாக நம்ம அதோட ட்ரேட்மார்க்கு, இந்த காப்பிரைட் இதெல்லாம் நம்ம அது டாக்குமெண்ட் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம அது செப்பரேட்டாக ஒரு ட்ரீட்மெண்ட்டாக நம்ம ரெடி பண்ண போகிறது.
ஓகே, ஸோ இப்போ இந்த ஃபோட்டோஸில் ஷீல்டு இதெல்லாம்
ஆமாம், இதெல்லாம் வந்து நம்ம இதில் நம்ம கிளினிக்குக்கு வந்து இது இருக்குது, ட்ரோஃபி இருக்குது, நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு கிடைச்சது இருக்குது.
ஓகே,
இதில் நிறைய அங்கேயே கூட இருக்குது. இந்த கிளினிக்கு இதே வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது இங்கே.
நிறைய இருக்குது. ஆ,
இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக கொரோனாவுக்கு முன்னாடி தான் இதுக்கு ரொம்ப எல்லா கொஞ்சம் ப்ரீமியம் டைப்பில் தான் இருந்துச்சு. வெளிநாட்டுல எல்லாம் தான் ஆள் வந்துருச்சு இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் இந்த வர்மா இதை பார்த்து மோஸ்ட்லி இதுதான் இந்த ட்ரீட்மெண்ட்டு தான் பார்க்குது, இந்த வலிக்காக ட்ரீட்மெண்ட்டு. இப்போ நம்ம பண்ணுறது மோஸ்ட்லி வந்து இந்த வலிக்காக ட்ரீட்மெண்ட்டு தான்.
ஓகே ஓகே ஓகே.
எந்த வலிக்கு, முட்டை வலி.
இப்போது இன்னொரு விஷயம் மெயினாக வந்து நம்ம மக்கள் கேட்பாங்க, வந்தால் வலி நிரந்தரமாக போகுமா?
ஆ ஆமாம்,
அதுதான் விஷயம். அது மாதிரி தான் கேட்குறாங்க. அது எப்படி?
சரி, அது Good question. அது எப்படின்னா, நம்ம பெயின் வந்து பெயினில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேட்டகரிஸ் இருக்குது.
ம்
சில பெயினை வந்து மசில் பெயின் இருக்கும். அதுக்கு டிஸ்க்குக்கு இந்த வெர்டிப்ரா இதுக்கெல்லாம் ரிலேஷனே இல்லை, கனெக்ஷனே இல்லை அதுக்கு. அது வந்து மசில் பெயின். ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி செய்யாமல் ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சிச்சுன்னா அந்த வலி வந்துடும். 2-3 நாளுக்கு அது வந்துடுச்சு. இன்னொன்று வந்து வைட்டமின் டெஃபிஷியன்சியில் வலி வந்துடும். வைட்டமின் டி எல்லாம் டெஃபிஷியன்சி, ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணுறோம், வேலை இதெல்லாம் பண்ணுறது இல்லை, அதனால வைட்டமின் பாடியில் வைட்டமின் டெஃபிஷியன்சி கம்மியாச்சுன்னா அந்த வலி வந்துடும். இன்னொன்று வந்து மெக்கானிக்கல் பெயின் தான். மெக்கானிக்கல் பெயின் தான் நம்ம இது ஃபங்க்ஷன்ஸு. நம்ம பெயினை வந்து 3, இது ஒன்று மைண்டு கனெக்டடு, இன்னொன்று வந்து ஆர்கன்ஸ் கனெக்டடு, வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் கனெக்டடு. இப்படி தான் பேசிக்கலி அது. இந்த ஸ்ட்ரக்சரல் டிஸ்ஃபங்க்ஷன் வந்துருச்சு, டிஸ்லொகேஷன் வந்துருச்சு, அது அங்கெல்லாம் பெயின் வந்துடும், சொல்லிங் வந்துடும். இப்போ இந்த வெர்டிப்ரா வந்து நம்ம மோஸ்ட்லி நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறது டிஸ்க்கு பிரச்சனை. டிஸ்க்கு வந்து நம்ம இந்த வெர்டிப்ரா இருக்குல்ல, இந்த வெர்டிப்ராயில் எங்கேயாவது எது ஒரு 33 வெர்டிப்ரா இருக்கும், 27 + 6 இருக்கும். அதில் வந்து இது எங்கேயாவது ஒரு அலைன்மெண்ட் மிஸ்அலைன்மெண்ட் வந்துருச்சுன்னா அங்கே டிஸ்க்கு பல்ஜ் ஆகிடுச்சிடும். அது பல்ஜ் ஆகிடுச்சுன்னா நரம்பில் வந்து கம்ப்ரஸ் ஆகிடும். இந்த நரம்பில் வந்து மாட்டிக்கிடுச்சுன்னா அது அங்கே பிளட்டு சர்க்குலேஷன் வராது, சிக்னல் எதுவும் போகுது, அதனால வலி வந்துடும், நம்னஸ் வந்துடும், பெயின் ரேடியேட் ஆகுது, சயாட்டிக்கா, பைரிஃபோமிஸ் அங்கே டிஃப்ரெண்ட் கேட்டகரி இருக்குது அது பெயினில். அதெல்லாம் கொஞ்சம் அது எந்த அளவுக்கு அது கம்ப்ரஸ் ஆகுது அந்த அளவுக்கு பெயின் வந்துட்டே இருக்கும்.
பெயின் வரும். ம்
அப்போ அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நம்ம மேனுவலாக பண்ணுறது. ஃபஸ்ட்டு மேனுவலாக தான் பண்ணுறது.
ட்ரீட்மெண்ட் மேனுவல் தான். ம்
ஃபஸ்ட்டு வந்து டாக்டர் வந்து அதை வெரிஃபை பண்ணுறோம், எப்படி பாடி ஃபிட்டாக இது பண்ண முடியுமா, அவருக்கு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கா, இல்லை ஆர்த்ரைட்டிஸ் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்துருச்சுன்னா அவர் பிளட் டெஸ்ட்டு சொல்லுவாங்க. அந்த பிளட் டெஸ்ட் ஆல்ரெடி இருக்குது ஆளுங்க தான் பிளட் டெஸ்ட் எல்லாம் பார்த்து அதில் ரூமட்டோட ஆர்த்ரைட்டிஸ் ஃபேக்டர் இருக்குதா, இல்லை ESR இருக்கா, அந்த மாதிரி ஆன்டிஸ்ட்ரெப்டோ இதெல்லாம் இந்த மாதிரி ஃபேக்டர் எல்லாம் பிளட்டில் இருக்குதெல்லாம் அவர் பார்ப்போம். இதை பார்த்து அவர் ஃபிட்டாக இருந்துச்சுன்னா இங்கே வரும். இங்கே வந்து அவர் ஸ்ட்ரக்சரை பார்ப்போம். இன்கேஸ் அவர்கிட்ட MRI x ray எல்லாம் இருந்துச்சுன்னா அதை பார்த்தா நம்ம கரெக்டாக அந்த வர்மா பாயிண்ட் கரெக்டாக தெரியும். அதில் வந்து நம்ம ஸ்பைன் அலைன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஸ்பைன் அலைன் பண்ணுறது, ஸ்பைனுக்கு வந்து ஒரு ஜெனட்டிக்காக ஒரு கர்வேச்சர் இருக்கும், இன்வேர்டு அவுட்வேர்டு அப்படி தான். அது வந்து 4 ரீஜனில் இருக்கும்.
அதான் ஷேப்பு.
ஆமாம், ஷேப் இருக்கும். இது வந்து cervical, thoracic, lumbar and sacrum, coccyx, இந்த மாதிரி இந்த ரீஜனில் தான் இருக்கும். ஒவ்வொரு ரீஜனிலும் ஒவ்வொரு டிஸ்க் இவ்வளோ இருக்குது. ஆனால் நம்ம மோஸ்ட்லி வந்து டிஸ்ஃபங்க்ஷன் அதில் disk bulge எல்லாம் வர்றதுக்கு சான்ஸு ஒன்று வந்து இங்கே தான், சர்விக்கல் ஏரியா ஒன்று. ஏன் அங்கே செப்பரேட் சாலிட் டிஸ்க்கு தான். இன்னொன்று வந்து தெராசிக்கு வந்து 12 டிஸ்க் இருக்குது, அங்கே வராது. ஏன்னா அங்கே ஃபியூஸ்டு, அங்கே நம்ம ரிப்ஸு வந்து அங்கே கனெக்டடு.
இன்னொன்று வந்து லம்பார் அங்கே இருக்கும். அங்கே மோஸ்ட்லி வந்து இங்கே தான் வரும். நம்ம ஏதோ வெயிட்டு தூக்குறது இல்லை வெயிட்டு வலிக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துருச்சுன்னா இங்கே தான் மோஸ்ட்லி வந்து வருது. இங்கே வந்துச்சுன்னா டைரெக்டாக காலில் வரும், இங்கே வந்துருச்சுன்னா அது வந்து கையில் வரும். அதுதான் இதோட பேசிக். அது வந்து
ஓகே ஓகே. அதை வச்சு நம்ம வந்து வர்மத்தின் மூலிமா ரெடி பண்ணுறோம்.
ஆமாம், வர்மத்தில் வந்து இது பண்ணுறோம். அது பேசிக்கு நம்ம இது கலை வந்து வர்ம கலை தான். அதில் நம்ம நிறைய ட்ரீட்மெண்ட்டில் நல்ல நல்ல விஷயங்களை இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்குது. இப்போ கைரோப்ராக்டிக்கில் எல்லா விஷயம் நம்ம பண்ண முடியாது. அதில் சில விஷயங்களை நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்குது. ஓஸ்டியோபதிக்கில் இருக்குது, இந்த மாதிரி திபெத்த மர்மா தெரப்பி இருக்குது, எல்லாம் அந்த மாதிரி நிறைய மெத்தடு இதில் இன்க்ளூட் பண்ண ஒரு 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 ஆமாம் ஆமாம்.
பலதரப்பட்ட ஒரு கோர்வை தான் ஒன்று. ஸோ இப்போ நீங்கள் பண்ணுற வருமால என்னென்ன க்யூர் பண்ணியிருக்கீங்க?
அதெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து back pain, spine related எல்லா கேஸும் நம்ம பண்ணுறோம்.
Back pain, okay.
அது மாதிரி இந்த எல்லா ஜாயிண்ட்டில் இருக்கிற பெயின், ஆல் ஜாயிண்ட் பெயின். இன்னொன்று வந்து முட்டு வலி. அது மாதிரி வாதத்தில் வந்து முடக்கு வாதம், இந்த பக்கவாதம் வந்து கொஞ்சம் இதெல்லாம் பார்ப்போம்.
பக்கவாதம், ஓகே ஓகே.
அது எவ்வளோ ஸ்டேஜ், ஹிமரேஜ் தான் அது எல்லாம் எம்ஆர்ஐ ரிப்போர்ட் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்கிறோம்.
இப்போ நம்ம வந்து ஊரில் ரிப்போர்ட் வச்சுருந்தா கண்டிப்பாக இது நான் சொல்லி ஆகணும்.
ஆமாம்
ரிப்போர்ட் நீங்கள் வந்து எம்ஆர் எடுக்கிறது பெஸ்ட்டு. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த வர்மக்கலைக்கு எங்கெங்கே பாயிண்ட்டுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக பார்த்துடலாம்.
ஆமாம், கரெக்டாக தெரியும், கரெக்டாக தெரியும்.
ஓகே.
இந்த இது வந்து நம்ம பிரெயின் இதுக்கு மேலே, இந்த கழுத்துக்கு மேலே வந்து 25 மர்மா பாயிண்ட் இருக்குது.
கழுத்துக்கு மேலே. ஓகே, அதாவது கழுத்துக்கு மேலே தலையில்.
ஆமாம் ஆமாம். அது வந்து இங்கேருந்து வந்து இங்கே, இதோட இங்கே இங்கே மிடில் வந்து தான் கொண்டங்கொல்லி அப்படி சொல்லுவாங்க.
ஆ ம்
இங்கே வந்து கொண்டங்கொல்லி, அங்கேருந்து 4 விரல் அங்குலத்தில் சீரங்கொல்லி, பெடலி, அப்படியே கொண்டங்கொல்லி, சீரங்கொல்லி, பெடலி, சுருதி.
ஓகே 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 ஓகே. இது மாதிரி ஒரு 25 பாயிண்ட் இருக்குது.
ஆமாம் ஆமாம். குற்றி, செவி குற்றி, அப்புறம் பச்சை மர்மம், நேம மர்மம், அப்படியே ஒரு 25 மர்மம் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ
இங்கே வர்மா பாயிண்ட் இருக்குது இதுக்கு மேலே.
ஓகே ஓகே ஓகே.
அதில் வந்து நம்ம இதை பண்ணுறது. அதில் எங்கேயாவது எது பிரச்சனை, இது ஆக்சுவலாக வந்து இது பிரெயின்குள்ளே வந்து பிளட்டு வந்து கோட் ஆகுது, அந்த மாதிரி பிரச்சனை தான் இது பிரெயின் ஸ்ட்ரோக்காக வருது.
கிளாட், ஆமாம்.
அப்போ ஆமாம், அது ரெடி பண்ணால் இருந்துச்சுன்னா ஃபிசிக்கலி வந்து அது கோட்டாயிருச்சுன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது.
அதை ரெடி பண்ண முடியுமா?
ஆனால் அது நீங்கள் வந்து அது வீக்கம் வருவோம், இந்த நர்வ்ஸ் வந்து வீக்கம் வருவோம், அங்கே வந்து டிஸ்ஃபங்க்ஷன்லாம் வந்துருச்சுன்னா நம்ம வர்மா பாயிண்டில் கரெக்டாக ப்ரெஷர் பண்ணி நம்ம இதெல்லாம் கொடுத்து, ஆனால் ஆல்மோஸ்ட் இந்த ஸ்ட்ராக்கு வந்துருச்சுன்னா அவருக்கு கை தூக்க முடியாது, கால் தூக்க முடியாது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும்.
அதாவது
ஏதோ ஒரு சைடில் தான் வீக்காக இருக்கும். இந்த சைடில் வந்துருச்சுன்னா இந்த சைடில் தான் வீக்கம் வந்துடும்.
ஓ ஓ ஓ.
அதனால நம்ம அந்த பாயிண்ட்டை வந்து இலக்கி விட்டு அந்த வர்ம முறை அப்படியே சொல்லுவாங்க. இந்த வர்ம முறை இலக்கி விட்டுருச்சுன்னா இலக்கு முறை சொல்லுவாங்க. அந்த இலக்கு முறையில் வந்து நம்ம வர்மா ப்ரெஷர் பண்ணிச்சுன்னா அவருக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். நடக்கிற ஃப்ளூயிடு வந்து கட்டி ஆயிடுச்சு, இது ரொம்ப டச் ஆகி போயிடுச்சு. இந்த ரெண்டு போனும் ரெண்டு போனும் டச் ஆயிடுச்சு, அதனால் ஃப்ளூயிடு இல்லை.
இந்த ரெண்டு முட்டியும் டச் ஆயிருச்சு. ஓகே, அதனால் பெயின். ம்.
அதனால் இவருக்கு இது ரொம்ப கஷ்டம் இருக்குது நடக்கிறது.
ஃப்ளூயிட்னா அந்த ஜவ்வுன்னு சொல்லுவாங்களே அது.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் சினோவியல் ஃப்ளூயிடு அப்படி தான் சொல்லுவாங்க.
Okay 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 okay
அந்த ஆயுர்வேதத்தில் வந்து ஸ்லாஷ்மகம் அப்படி சொல்லுவாங்க. அது வந்து கட்டியாகி போயிடுச்சு இங்கே. அது என்ன பண்ண போடுதா, இது இங்கே லைட்டாக அது ஸ்டிமுலேட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே பெட்டெல்லாம் சொல்லுவாங்க இந்த போனை. இந்த பெட்டெல்லாம் வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு இந்த போனம் இதுக்கு ரெண்டு ஒரு கேப் இருக்குல்ல, இதுக்குள்ளே ஏசிஎல், டெண்டனு, பிசிஎல், எம்சிஎல் அப்படிலாம் இருக்குது, லிகமெண்ட்ஸ் இருக்குது.
ஓகே. ம்.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுச்சுன்னா அவருக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கும். எப்படி இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி எல்லாம் கிடைக்கும், மொபிலிட்டி கிடைக்கும்.
Okay okay okay.
முட்டு இப்போ கொஞ்சம் கூட மடக்க முடியல அவருக்கு, பாருங்கள் அவருக்குள்ளே வலி வந்துருச்சு அவருக்கு.
மடக்க முடியாது, வலிக்குதா?
போய்
வலி.
வலி வந்து கொஞ்சம் கூடி ஃபுல்லாக மடக்க முடியாத ஒரே தடவை. ஆனால் அது கட்டம் பார்ட்டு பார்ட்டாக நமக்கு பண்ணி விடலாம்.
Okay okay.
அதான் இந்த நீர் கட்டியாகிறதுக்கு போகிறதுக்கு இந்த டாக்டரை பார்த்து அதுக்கு மெடிசின் கூட கொடுப்போம்.
இப்போது எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு ஆளுங்க வந்திருக்காங்க?
நம்ம வந்து மோஸ்ட்லி கேரளாவிலேருந்து ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வருது. அது கொள்ளாமல் இந்த மைசூர்லேருந்து வருது, பெங்களூரு, சென்னை, சேலம், கோயம்புத்தூர் எல்லாம் பக்கம் தான்.
ஓகே.
அதனால அவருக்கு வர்றதுக்கு ஈஸி. இன்னொன்று வந்து ஆமாம், அதனால தான்.
ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கிறங்காட்டி தான் எல்லாம் வராங்க. ஆ ரைட். இப்போ எப்படி இருக்குங்க? எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் கொஞ்சம்
பரவாயில்ல. நடங்க.
காலை வந்து குளிச்சு
ஏய், சூப்பராக நடக்கிறாருப்பா.
குഴപ്പമില്ല.
பரவாயில்லையா?
காலை கொஞ்சம் மடக்கி வைக்கணும். ஆ
ஏய்,
சரியில்லை சரியில்லை.
ആ.
சரியாயிடுச்சா? Super super.
ആ നീ കാലം അതിന് പ്രശ്നമില്ലല്ലോ.
കുഴപ്പമില്ല.
ഓക്കെ, സാറല്ലേ? ഇത് കേട്ടാൽ മതി.
10 நிமிஷம்தான்.
നമ്മ 10 നിമിഷം.
ஓகே, ரெடி. நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் இங்கே வந்தால் கொடுக்குறேன்றீங்க.
ശരി.
இன்கேஸ் என்னால் வர முடியல, இல்லை வந்து வெளிநாட்டில் நான் இருக்கிறேன், என்னால் வந்து பண்ண முடியாதுன்றவங்களுக்கு எப்படி அது ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க?
ആ அது வந்து நம்ம கொஞ்சம் இதெடுக்கிற விஷயம். நம்ம இதில் மைக்ரோ ட்ரீட்மெண்ட் மெத்தட் இருக்குது. அது எப்படின்னா, வெளிநாடுலலாம் இருக்கிறவங்க நான் கல்ஃபில், இந்த யூரோப்ஸ்லாம் நிறைய பேர் கால் பண்ணுறாங்க.
ஆமாம்.
ஏன்னா அவருக்கு கரெக்டாக லீவ் கிடைக்கல, இல்லை அங்கே கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது பெயின் வருது, அதெல்லாம் மாதிரி ஹெவி ஆப்ஜெக்டெல்லாம் எடுக்கும்போது வலி வருது, அந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஓகே.
இங்கே வர முடியல, நமக்கு அங்கே போக முடியல, மெடிசன் அனுப்ப முடியல, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குது. அப்போ அவருக்கு ஒரு சொல்யூஷன் என்னென்னா, அவரை இமேஜ் இந்த பாடியோட லேட்ரல் வியூ அப்படி சொல்கிறாங்க, இந்த view side view, இந்த சைடு view.
Side view. Okay
இன்னொன்று வந்து இந்த ஸ்பைன் ஷேப்பு, அவர் எப்படி இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்கும், கரெக்டாக கிடைக்கும்.
okay okay
சட்டெல்லாம் கழட்டி இப்படி இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக கிடைக்கும், எங்கள் spine பிரச்சனை எங்கே இருக்குது.
okay okay ஓகே
அதுக்காக நம்ம அவருக்கு இங்கே வர்றதுக்கு ட்ரீட்மெண்ட் வர்றதுக்கு வரைக்கும் டெம்பரரியாக அந்த பெயின் போகிறதுக்கு ஒரு மெத்தட் சொல்லி கொடுப்போம் நம்ம.
okay okay.
அது எப்படின்னா, அவருக்கு எப்பயாவது ஒரு டைம் கிடைக்கும்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிடைச்சா போதும். அந்த டைமில் நம்ம சிலருக்கு சில பெயினுக்கு வந்து காலை ஏற்றி வைக்கிறதுக்கு சொல்லுவாங்க. இந்த 90 டிகிரி இதில் காலை ஏற்றி வைக்குவா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிலருக்கு வந்து இங்கே லைட்டாக ஒரு வெயிட்டு கொடுத்து அதில் படுக்க சொல்லுவாங்க. எங்கே கருவு இருக்குது அந்த கருவில் மிடில் பாயிண்டில் நம்ம ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணி கொடுப்போம். அங்கே வெயிட் வை, இங்கே ரோலு டவலில் லைட்டாக ரோல் பண்ணி இந்த இடத்துல வை, அப்படியே மலர்ந்து கெடுத்துச்சுன்னா நம்ம ஒரு சொல்யூஷன் பண்ணி கொடுப்போம், ஒரு போஸ்டர்.
ஓகே, வீடியோவோட எண்டுக்கு வந்துடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க பெஸ்ட்டான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்றத இந்த வீடியோ மூலியமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன காரணம்னா நிறைய இடத்துலேருந்து வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியது, உங்களுக்கு இன்கேஸ் ஏதோ ஒரு ரிப்போர்ட்ஸ் இருந்ததுன்னா, அதாவது எம்ஆர்ஐ இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு ரிப்போர்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த ரிப்போர்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து அனுப்பி வைங்க. ஏன்னா அதை பார்த்துட்டு பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களை வரலாமா வேண்டாமா என்ன பண்ணலான்றதை சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இவருடைய நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends.